இதுதான் என் புச்சு குட்டி, தங்க குட்டி, ஆசை பிள்ளை. இதுதான் தங்கம், இதுதான் செல்லம், இதுதான் நல்ல பிள்ளை, இதான் நல்ல பிள்ளை, இதுதான் நல்ல பிள்ளை, இதுதான் நல்ல பிள்ளை. அது நாய்க்குட்டி இல்லை, அது பேய்க்குட்டி. எங்கே ஏறி படுத்துருக்கான் பாருங்க. என்னடா நீ சொன்ன பேச்செல்லாம் கேட்க மாட்டேங்கிற, நீ வாணாம், உன்னை வித்துடலான்னு இருக்கான். வாணாம் போ, எங்கேயா கொண்டே உன்னை கடாச போகிறான். வீட்டை விட்டு வெளியே போ. ஏய் அங்கே என்ன உட்காரல, எந்திர்றா, போடா வெளியே. இதான் நல்ல பிள்ளை, சொன்ன பேச்செல்லாம் கேட்குது, பேசாத இருக்குது, அதான் நல்ல பிள்ளை. நீ வெளியே போ, போ வெளியே, உன்னை தான் சொல்கிறான், போ வெளியே. உன் மைண்ட் வாய்ஸ்லாம் படிக்கிற அளவுக்கு எனக்கு ஒன்றும் திறமை இல்லை. ஏய் இறங்கு, கீழே இறங்கு, போ வெளியே போ, போ வெளியே. அப்புறம் என்ன அங்கே பார்வை, போடா வெளில போ, அப்படியே பூடு. அப்புறம் அப்போ சொன்ன இல்லை உனக்கு, போடா வெளில, போடா வெளில, போ வெளியே. ம் ஐ நான் கூப்பிடலையே, போ வெளியே, போகணும். மானஸ்தை நான் தான் போடணும். ம் போடு. சொன்ன கெட்டு போய் நிற்கிறியாடா? ஏய் ஓ இதுக்காக நிற்கிறியா? இந்த ஐநூறு எடுத்துன்னு போ, ஓடு. சும்மா என்ன பண்ணுறான்னு பார்த்தோம். ஏய் அம்மா சொன்ன உள்ளவனா நீனு? இந்த Jackie Jackie Jackie, இந்த பிஸ்கெட் இருந்தா, பிஸ்கெட்டு தான். ம்.